வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி வந்து ட்ரம்ஸ்டிக் செய்ய போகிறோங்க. chicken drumstick. அதுக்கு வந்து லெக் பீஸ் தேவைங்க. லெக் பீஸ் வாங்கி இந்த மாதிரி கீரல் போட்டு தண்ணி வெறும் வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு 2 ஸ்பூன் தயிர் ஊற்றி உப்பு போட்டு கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி கால் மணி நேரம் ஊற வச்சு வச்சிடணுங்க. ஊற வச்சு எடுத்து வச்சிடணுங்க. இப்போ வந்து இந்த சிக்கன் ட்ரம்ஸ்டிக்கு போட்டு ஒரு பேஸ்ட் பண்ணணுங்க. அதுக்கு வந்து இப்போ அடுத்தது மிக்சி ஜாரில் ஒரு 8 வரமிளகாங்க சுடு தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோங்க. அது போட்டுக்கணுங்க. பேஸ்ட் மாதிரி கொஞ்சம் தண்ணி கம்மியாக தாங்க ஊற்றி ஆட்டணுங்க. அப்புறம் அதோட இஞ்சி இந்த சைஸுங்க ஒரு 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 கிலோ லெக் பீஸ் இருக்குங்க. இஞ்சி, 10 பல் பூண்டு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, உப்பு, மஞ்சத்தூள் இது எல்லாமே போட்டு நல்லா திக் பேஸ்ட்டாக அரைக்கணுங்க. அப்புறம் லெமன் ஒரு 2 ஸ்பூனுங்க. லெமன் 2 ஸ்பூனுங்க. எல்லாமே போட்டாச்சுங்க. லெமன் ஒரு 2 ஸ்பூன் இல்லை ஊற்றணுங்க. அப்புறம் கலருக்கோசரம் வந்து 1 ஸ்பூனு காஷ்மீரி சில்லி பவுட்ருங்க. இதெல்லாம் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைக்கணுங்க. இப்போ பாருங்கள், சிக்கன் அந்த பேஸ்ட் அரைச்சாச்சுங்க. அதை இப்படி கொடுங்க. இந்த மாதிரி கெட்டியாக தான் கன்சிஸ்டன்சி. இப்போ வந்து சிக்கன் போட்டு பெரட்டி ஒரு 1 ஹவர் ஊற வைக்கணுங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்யணுங்க. இந்த பெரட்டும் போது இந்த கேப்பில் இருக்கு இல்லைங்களா, நல்லா வச்சு நல்லா பெரட்டி ஊற வைங்க. ஒரு 1 ஹவர் ஊற நாட்டி அப்புறம் எப்படி பண்ணணும்னு சொல்கிறேங்க. இப்போ இந்த மாதிரி மசாலா போட்டு பெரட்டி அப்படியே ஒரு மணி நேரம் விட்டுருங்க. 1 மணி நேரத்துக்கு மேலேருந்து ஒரு 3 மணி நேரம் வரைக்கும் ஊற வைக்கலாங்க. ஊற ஊற நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ சிக்கன் வந்து 1 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம வந்து எண்ணெய் ஒரு கடாயில் பேனில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்குங்க. இப்போ இது வந்து இப்போ பெரட்டி பெரட்டி எடுக்கணுங்க. எண்ணெய் நல்லா காயுதுங்க. பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சிங்க. இப்போ வந்து சிக்கனை வந்து அப்படியே ஒவ்வொன்றா அப்படியே போட்டு வைக்கிறோங்க. அப்படியே ஒவ்வொன்றா கொஞ்சம்னா வைக்கணுங்க. உடனே பெரட்டக்கூடாதுங்க. சிக்கன் போட்டாட்டி நல்லா உடனே கரண்டி வச்சு பெரட்டக்கூடாதுங்க. ஒரு கொஞ்ச நேரம் ஒரு விட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க பெரட்டணும். இப்போ வந்து மீடியம் ஸ்லோவில் வச்சுடணுங்க. இப்போ பாருங்கள், இப்போ வந்து லைட்டாக அப்படியே திருப்பி போட்டுருணுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இப்போ நீங்கள் பெரட்டினா தான் இந்த மசாலா வந்து அப்படியே சிக்கன்லேயே இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இல்லாட்டி எல்லாம் களைஞ்சி போயிடுங்க.
இப்படியே ஸ்லோலேயே வச்சு இது கொஞ்சம் வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகுங்க. அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே மீடியம்லேயே வச்சு வச்சு திருப்பி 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 வேக விடணுங்க. பாருங்க எப்படி ரோஸ்ட் ஆகிட்டு இருக்கிறீங்க. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெரட்டி போட்டுகிட்டே இருக்கணுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் ஆகுங்க இது கதுக்கு வேகிறதுக்கு. பாருங்கள், இது எல்லா சைடுமே அப்படியே ப்ரௌன் கலராக நல்லா இப்போ பாருங்க, பாதி வெந்துடுச்சு பாருங்கள். இந்த மசில்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக கேப் தெரியுதுங்களா? இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகுங்க. இப்போ பாருங்கள், சிக்கன் வெந்துடுச்சுங்க. வெந்துடுச்சுன்னு எப்படி தெரியுமா? இங்கே பாருங்கள், நல்லா எலும்பு தெரியுதுங்களா? எல்லா பக்கமும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. அதே போல் இந்த மசில்ஸ் வந்து இந்த எலும்பு வந்துருங்க. நல்லா வெந்துடுச்சுனாலே அது வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாங்க. நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்க, எல்லா சைடும் நல்லா சவந்து சவக்க ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க, வணக்கம்.